எல்லாருக்கும் வணக்கம். இது ARUN STUDIO. நான் அருண். நம்ம மன்னார்குடி இளைய சினிமா தேட்டர் எத்தாப்புலையே ஓப்பனாக இருக்க ஷாப்பு தான் ONLY ROSE MILK shop. சென்னையிலே ரொம்ப ஃபேமஸான ரோஸ் மில்க் ஷாப்பு இப்போ நம்ம மன்னார்குடி ஓப்பன் ஆகிட்டு, நம்ம சுற்று வட்டாரத்தில் உள்ள திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர் எல்லாத்துலேயும் ஷாப் ஓப்பன் ஆகிட்டு இப்போ தான் நம்ம மன்னார்குடி வந்திருக்கு. இதில் வெரைட்டி என்னென்னா, நேச்சுரல் பாலில் திக்காக அந்த ரோஸ் மில்க் கொடுப்பாங்க. அதான் அதில் ஃபேமஸ்ஸு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பிளெயின் ரோஸ் மில்க் 40 ரூபா தான். அதில் ஆட் பண்ணுறது ரோசி ரோஸ் மில்க்னு ஒன்று இருக்குது, இல்லை குல்கந்த் ரோஸ் மில்க்னு ஒன்று இருக்குது, நட்ஸ் ரோஸ் மில்க்னு இருக்குது, ஓரியோ ரோஸ் மில்க்னு இருக்குது. அது எல்லாமே 60 ரூபா தான். பிளெயின் ரோஸ் மில்க் வாங்கினா மட்டும் 40 ரூபா. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து ஒரு ரோசி ரோஸ் மில்க் வாங்கினேன், ஒரு குல்கந்த் ரோஸ் மில்க் வாங்கினேன். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப அருமையாக இருந்துச்சு, ரொம்ப திக்காக கொடுத்தாங்க. நீங்களும் விசிட் பண்ணுங்கள் கடையை. கடை நம்ம மன்னார்குடி சாந்தி தேட்டருக்கு ஏற்றப்பலாம் இருக்குது. கடை உள்ள 8 பேர் உட்கார அளவுக்கு டேபிள் போட்டிருந்தாங்க. அங்கேயே உட்காந்து சாப்பிட்லாம். இல்லை இந்த மாதிரி வந்து வெளில நின்று சாப்பிட்லாம். இங்கே வந்து ரோஸ் மில்க் மட்டும் இல்லாமல் ஐஸ்கிரீம் ஸ்கூப்பும் இருக்குது, அதுவும் வாங்கி சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா தெரியும், பசங்க எல்லார்ட்டையும் கேட்டேன், ரோஸ் மில்க் சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட வந்து உங்களுக்கு பிடிச்ச ரோஸ் மில்க் வெரைட்டியை ட்ரை பண்ணுங்கள். Okay, bye.